வணக்கம். தமிழகத்தின் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தவெக செயல் வீரர்கள் கூட்டம் Mamallapuram த்தில் தவெக தலைவர் விஜய் தலைமையில் இன்று நடைபெற்று வருது. இதில் தவெகவின் முக்கிய நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டுள்ளனர். இந்த நிகழ்வில் பேசிய தவெகவின் மாநில நிர்வாகக் குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் Shengottaiyan, இந்தியாவில் உள்ள அனைவரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த கூட்டணியையும் வீழ்த்தக்கூடிய வல்லமை படைத்தவர் விஜய். திரைப்படத்தில் மட்டும் விஜய் ஹீரோ அல்ல, தமிழ்நாட்டின் எதிர்காலத்தில் ஹீரோவும் விஜய்தான். திமுக காரன் அதிமுக காரன் என எந்த நபரிடம் கேட்டாலும் எங்கள் வீட்டில் தளபதிக்கு தான் ஓட்டு என்கிறார்கள். பல தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன். விஜய் வருகைக்கு பிறகு எல்லா கட்சி தலைவர்களும் ஆடி போய் இருக்கிறார்கள். நமக்கு விசில் சின்னம் கிடைத்துள்ளது. இனி போலீஸ்காரர்கள் விசில் வைத்திருக்க கூடாது என கூறுவார்கள். பஸ்ஸில் கண்டக்டர் இனி விசில் அடிக்கக்கூடாது என்றும் கூறுவார்கள். விஜயின் ஆற்றல், சிந்தனை, தொலைநோக்கு பார்வையை மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். விஜயோடு இணைந்த பின் நான் எங்கு சென்றாலும் பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் ஓடி வந்து என்னுடன் செல்ஃபி எடுத்துக் கொள்கிறார்கள். நாம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்டிருப்பவர் காதுகளில் விசிலடித்தால் அவர் தடுமாறி விடுவார். பேருந்து நிலையத்தில் உள்ள முதியவர் முன்பு விசிலடித்தால் அவர் தடுமாறி விடுவார். எனவே விசில் அடிப்பதில் கவனம் தேவை. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எந்த சக்தியாலும் நம்மை தடுக்க முடியாது. திமுகவை வீழ்த்தக்கூடிய ஒரே Thalapathy Vijay. அவர் முதலமைச்சராவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது என Shengottaiyan கூறியுள்ளார். மேலும் செய்திகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ECR TV சேனலுடன்.